அனைவருக்கும் வணக்கம். சற்று முன்பு வெளியான முக்கிய அறிவிப்பு. குடும்ப அட்டைதாரர்கள் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டை வைத்திருக்கும் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. இது வரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் இலவசமாகவும் மலிவு விலையிலும் உணவுப் பொருட்கள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனிடையே கடந்த மே மாதம் ரேஷன் கடைகளில் சில பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டதால் மே மாதத்திற்கான பாமாயில் மற்றும் துவரம்பருப்பு ஆகியவற்றை ரேஷன் அட்டைதாரர்கள் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்திருந்தது. இந்த நிலையில்தான் எண்பத்தி ரெண்டு லட்சம் அட்டைகளுக்கு தலா ஒரு கிலோ துவரம்பருப்பும் எழுபத்தைந்து லட்சம் அட்டைகளுக்கு தலா ஒரு ஒரு லிட்டர் பாமாயில் வழங்குவதற்கான பொருட்கள் அனுப்பப்பட்டும் உள்ளன. இதனால் மே மாதம் பருப்பு மற்றும் பாமாயில் வாங்காதவர்கள் ஜூன் மாதம் முதல் வாரத்தில் தங்கு தடையின்றி பெற்றுக்கொள்ளலாம் என அதிகாரிகள் கூறியுள்ளனர்.